கணமொழி கணச் செயல்களின் பண்புகள். பங்கீட்டு பண்பு சேர்ப்பின் மீதான வெட்டு. Set language, properties of set operations, distributive property, intersection over union. A, B மற்றும் C என்பவை மூன்று கணங்கள் எனில் A intersection B union C equal to A intersection B union A intersection C. இங்க A is a set of elements 1, 6, 9, 2. B is a set of elements 7, 2, 0, 3 மற்றும் C is a set of elements 1, 2, 3, 9. இவைகளுக்கு A intersection B union C equal to A intersection B union A intersection C ஐ சரிபார்க்க. அதாவது ஒரு சேர்ப்பு இருக்கு, அதுல வெட்டை நம்ம இன்க்ளூட் பண்ணோம்னா அந்த வெட்டு பரிமாற்று பண்புல ஷேர் ஆகுதா அப்படின்னு பார்க்க போறோம். LHS எடுத்துக்கோங்க. LHS சைட்ல பிராக்கெட்ல இருக்கிறது என்ன? B union C. B செட்டையும் C செட்டையும் யூனியன் பண்றோம். பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் 2, 3. அவைகளை ஒரு தடவையும் மீதம் இருக்கிறத அப்படியே இணைத்தும் எழுதணும். சோ எழுதுனா B union C is a set of elements 0, 1, 2, 3, 7, 9. இத ஈக்குவேஷன் A அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப LHSலயே A intersection B union C கண்டுபிடிக்கணும். சோ A அந்த செட்டை எழுதிக்கோங்க, intersection symbol, B union C கண்டுபிடிச்ச ஆன்சர் செட்டை எழுதிக்கோங்க. இதுல பொதுவானவைகள் என்ன? 1, 9, 2. இவைகளை மட்டும் எடுத்து எழுதுனா போதும். இன்டர்செக்ஷன் அப்படின்னா A intersection B union C equal to or is a set of elements 1, 2, 9. இத சமன்பாடு 1ன்னு வச்சுக்கோங்க. இதுதான் LHS. RHSல ரெண்டு பிராக்கெட் இருக்கு, A intersection B, A intersection C. ரெண்டையுமே கண்டுபிடிங்க. ஏக்கும் பிக்கும் பொதுவான உறுப்பு 2. So A intersection B is a set of element 2. இது ஒரு சிங்கிள்டன் செட். இதை ஈக்குவேஷன் பின்னு வச்சுக்கோங்க. A intersection C அப்படின்னா ஏக்கும் சிக்கும் பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் 1, 2, 9. அப்ப A intersection C is a set of elements 1, 2 மற்றும் 9. இத ஈக்குவேஷன் சின்னு வச்சுக்கிறோம். நமக்கு என்ன தேவை? RHSல கிடைச்சிருக்கிற ரெண்டு ஆன்சரையும் யூனியன் பண்ணணும். A intersection B union A intersection C.
சமன்பாடு B யையும் C யையும் யூனியன் பண்றோம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? பொதுவா இருக்கிற உறுப்பை ஒரு தடவையும் மிச்சம் இருக்கிறத இணைத்தும் எழுதணும். பொதுவா இருக்கிற உறுப்பு இங்க 2 தான். இணைத்து எழுதும் போது 1, 2, 9 இவைகள் தான் அதுல இருக்கக்கூடிய உறுப்புகள். இதை சமன்பாடு 2ன்னு வச்சுக்கோங்க. ஒன்றாவது சமன்பாடையும் இரண்டாவது சமன்பாடையும் ஒப்பிட்டு பாருங்க. சமமா இருக்கா? இருக்கு. சோ சமன்பாடு 1 மற்றும் 2 A intersection B union C equal to A intersection B union A intersection C என்பது உண்மையாகிறது. கணங்களின் சேர்ப்பின் மீதான வெட்டு பங்கீட்டு பண்பை நிறைவு செய்கிறது என்பது சரிபார்க்கப்பட்டது. வென் டயக்ராம் மூலமா இதை நிரூபிக்க போறோம். LHSல A intersection B union C பிராக்கெட்ல இருக்கிறத முதல்ல செய்யுங்க. B union C shade பண்ணுங்க. Bயும் Cயும் சேர்ந்து ஷேட் ஆகும். இப்ப A intersection B union C, B union Cல A part எது இருக்கு அதை மட்டும் திரும்ப ரீஷேட் பண்ணணும். பண்ணுனா நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. இதுதான் A intersection B union C. RHS பாருங்க. A intersection B, A intersection C ரெண்டுமே வேணும். அப்படின்னா ஏக்கும் பிக்கும் பொதுவா இருக்கக்கூடியதை ஷேட் பண்றோம், அது A intersection B. ஏக்கும் சிக்கும் பொதுவா இருக்கிறத ஷேட் பண்றோம், அது A intersection C. இப்ப இது ரெண்டையும் யூனியன் பண்றோம். யூனியன் பண்ணணும்னா சேர்க்கணும் இல்லையா? சேர்த்தா நமக்கு கிடைக்கிற டயக்ராம் எப்படி இருக்குன்னு பாருங்க. LHSல கிடைச்ச மாதிரியே இருக்கா? இருக்கு. அப்ப இவைகள் ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது சமமா இருக்கிறத நம்ம பாத்துக்கிறோம். சோ LHS மற்றும் RHSல இருந்து A intersection B union C equal to A intersection B union A intersection C என்பது வெண் படங்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?